அதனால சாப்பிட்றவனுக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகக்கூடாது. நான் சாப்பிட்றேன். ஏன்னா நியாமத்துல்லா கான் அவரை மாதிரி மனுஷங்க வந்து,
சாப்பிடணும் இல்லை, நீங்கள் எப்படி சாப்பிடணும் தெரியும் உங்களுக்கு, எவ்வளோ சாப்பிடணும்.
ஆமாம் என்ன நீங்கள் சொல்லுங்க, அதையும் நீங்கள் தான் டிசைட் பண்ணுறீங்க. இதெல்லாம் வச்சுட்டு உங்க கூட்டு பொரியலோட கூட வச்சிருக்காங்க. மனுஷனால சாப்பிட முடியுமா? நீங்கள் சொல்லுங்க. நம்ம ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேணாம், பல்லு வலிக்குது. ஏய், இவர் நல்லா சொல்லிக் கொடுக்குறாருப்பா எப்படி சாப்பிடணும்னு.
ஓகே தானே நீங்கள்?
லைட்டாக போதையாக இருக்குது சார் சாப்பிட்டு. இந்த பக்ரீத் முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், நிறைய முஸ்லீம் வீட்டில் இந்த கொடுமைலாம் நடக்கும். ரொம்ப இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக சாப்பிட்றவங்களாம் வராதிங்க தயவு செஞ்சு. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா போயஸ் கார்டனில் இருக்க மஞ்சள் ரெஸ்டாரண்ட் இருக்குன்னு. இது ஆக்சுவலி கொஞ்சம் பெரிய ரெஸ்டாரண்ட் தான். அண்ட் இவங்ககிட்ட எக்கச்சக்கமான நான்வெஜ் வெரைட்டிஸ் இருக்குது. அண்ட் நான்வெஜ் மீல்ஸ் நல்லா இருக்கும்னு எனக்கு க்ளோஸான ஒரு ஃப்ரெண்டு சொன்னார், அதுக்காக தான் வந்திருக்கோம். ஸோ இவங்க வந்து பிளேட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா லைவாகவே வைக்கிறாங்க எல்லா டிஷ்ஷுமே. லைக் வந்து சிக்கனு மட்டனு எல்லாமே வந்து செஞ்சு உங்களுக்கு சைஸஸ் வாரியாக சொல்லிடுறாங்க, இந்த சைஸில் தான் இருக்கும், இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு. ஸோ அதை ட்ரை பண்ண தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க மஞ்சள் ரெஸ்டாரண்ட் ஃபுட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் ரெஸ்டாரண்ட் உள்ளே வந்துட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே ஏகப்பட்ட டிஷ் இருக்குது. நீங்கள் அதை இதுவே பண்ண முடியாது, இமேஜினே பண்ண முடியாது. So mutton, sea food, chicken, அதில் எல்லா இருக்கிற எல்லா ஐட்டமும் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. பட் இதில் நிறைய பேர் வந்து என்னென்னு தெரில. ஸோ அதனால் வந்து நம்ம மேனேஜர் வந்து ஷெரீஃப் சார் வந்திருக்காங்க. அவங்ககிட்ட கேட்டு அதில் எனக்கு கொஞ்சம் செலக்டடாக ஐட்டம் இருக்காது, ப்ளஸ் வந்து அவரோட ஃபேவரட்டான ஒரு ஐட்டம் நம்ம சாப்பிட போகிறோம். ஸோ வாங்க அவர்கிட்ட கேட்டுக்கலாம். சார் வாங்க சார். வணக்கம் சார்.
வாங்க ரமேஷ் சார், எப்படிங்க?
நம்ம வியூவர்ஸ்க்கு சொல்லுங்கள். நல்லா இருக்கேன் சார். சார் சொல்லுங்கள் sir, இதில் என்ன சார் இவ்வளோ வச்சிருக்கீங்க, என்னென்ன சார் இது?
Thank thank for coming. அது ஆக்சுவலாக என்ன சொல்றேன்னா, இப்போ இது வந்து யூனிக் ஆக்சுவலாக நம்ம ம- மஞ்சளில் நிறைய ரெஸ்டாரண்ட் நீங்கள் போனீங்கன்னா they will give the menu. Menu பார்த்து எனக்கு இந்த காடை கொண்டாங்க, மட்டன் ஃப்ரை கொண்டாங்க, சுக்கா கொண்டாங்க, நல்லி இலை கொண்டாங்க, அப்புறம் கோலா உருண்டை கொண்டாங்க அப்படின்வாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணால் எல்லாம் குக் பண்ணி டிஸ்பிளே, இதுதான் எங்கள் மெனு. இப்போ உங்களுக்கு பார்த்து பிக் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ கோலா உருண்டை அப்படின்னா நீங்கள் மெனுவில் பார்ப்பீங்க, கோலா உருண்டை எத்தனை பீஸ் வரும், என்ன சைஸ் வரும் தெரிய வராது. But you can see here exactly what you see you get.
இதே சைஸ் தான் வரும். சரி, எனக்கு வந்து நான் பார்த்தது பார்த்தீங்கன்னா இந்த சிக்கன் தான் எனக்கு வேணும்.
இதுதான் இதுவும் ஒன் ஆஃப் the யூனிக்னு சொல்லலாம். இது வந்து நிறைய நிறைய ரெஸ்டாரண்ட் இருக்காது. நம்ம நம்ம சொன்னா இது வந்து அம்பர்லா சிக்கன் சொல்லுவோம்.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு பிடிச்ச டிஷ் நான் ஒன்று சாப்பிடணும். அது என்னது உங்களுக்கு ஃபேவரட் ஆனது?
எனக்கு வந்து பிரெயின் ஃப்ரை பிடிக்கும்.
Mutton mutton fry fry
Mutton fry fry தான். இங்கே வந்து இந்த பிரெயின் ஃப்ரை நாங்கள் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்வோம். அதை மேரினேஷன் பண்ணும்போதே நல்லா பாயில் பண்ணி அதை மஞ்சள்லாம் போட்டு இல்லை எடுத்து அப்புறம் அந்த பெப்பர் போட்டு செய்வாங்க. அது மெயின் அதுதான், அந்த பெப்பர் போட்டு செய்கிறது தான் அல்டிமேட். ரொம்ப ரொம்ப நல்லா ட்ரை பண்ணுங்க. அப்புறம் செகண்ட் is like மஞ்சள் செட்டிநாடு.
மஞ்சள் செட்டிநாடு.
மஞ்சள் செட்டிநாடு இது வந்து பச்சை மிளகா போட்டு அகைன் அந்த முட்டை முட்டை அந்த பீட் பண்ணி அது மேலே போடுறது இருக்குது.
ம் ம் பட் அந்த முட்டையிலேயே முட்டையே தெரியலையே, அதில் உள்ள இருக்கா?
உங்க பாருங்க, அந்த சின்ன சின்ன இருக்குல்ல, அது வந்து அஹ், முட்டை தான் அது.
ஃபைன், ஓகே. அப்போ இந்த மூணு டிஷ் எனக்கு சரிங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்புறம் ஒரு food meals
Meals, rice is unlimited. இந்த மீல்ஸ் இந்த ஸ்டார்டர்ஸ் லிமிடெட் தான், ரைஸ் அன்லிமிட்டெட். அம்பர்லா சிக்கன் ஒன்று, பிரெயின் ஃப்ரை ஒன்று, இந்த மஞ்சள் Chettinad.
மஞ்சள் Chettinad. Yes, done.
Done.
Thank you sir, thank you.
Thank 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 you sir.
Okay, so வரட்டும், நம்ம சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். வந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். பிளேட் வந்துருச்சு. ஸோ வாழையில போட்டு பிளேட் கொடுக்குறாங்க. ஸோ அதை நீங்கள் கொஞ்சம் காமிச்சிருங்க கிட்ட.
Sir, நான் சொன்னது இந்த மஞ்சள் செட்டிநாடு.
மஞ்சள் செட்டிநாடு, ஓகே.
Fry.
Brain fry.
இது மட்டன் சுக்கா, இது சிக்கன் சுக்கா, எறா தொக்கு.
ஓகே ஓகே
இது எங்களை மீல்ஸோட.
ஓகே, இதான் கூட வர்றது கரெக்டுங்களா?
ஆமாம், Umbrella chicken.
Okay right. வந்து சிக்கனை ஃபுல்லாக மூடி வச்சிருக்காங்க.
Yes please
சூடாக ரைஸ் அங்கே பாருங்க, புகை பயங்கரமாக கிளம்புது. வாவ், ரைட் சார். ஃபர்ஸ்ட் நம்ம இதில் புடி போடுறோம். ஓகே, புடி. ம் okay sir.
enjoy food sir.
Thank you sir, thank you sir. ஆ போடுங்க பிரைன்.
மஞ்சள் மஞ்சள் செட்டிநாடு.
இதில் நிறைய பச்சை மிளகா போட்டிருக்கீங்க கரெக்டாக?
அது முட்டையோட. ஆமாம், பச்சை மிளகா, அப்புறம் நம்ம எக், இந்த முட்டை முட்டை போட்டு செய்வாங்க.
Right, okay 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 right. இதில் அவர் ஏகப்பட்ட நெய் போட்டார். ம் பேசவே முடியல என்னால். ஏன்னா அந்த பக்கத்தில் இருக்க அந்த மற்ற ப்ராடக்டோட ஸ்மெல்லாம் வந்து அப்படியே மூக்கிலே ஏறுது, வந்துகிட்டே இருக்கு வாட்டர் வாயில இருந்து. போகலாம். ஃபர்ஸ்ட் பைட் ஆஃப் மஞ்சளோட, ஐ மீன் ஆந்திரா பருப்பு பொடி இருக்கு இல்லையா, இது உங்கள் செய்கிறதான். சாப்பிடலாம். காரமாக இருக்கும்ல, காரம்லாம் இல்லாமல் இந்த நெய் கூட இருக்கும்போது ஆக்சுவலி நெய் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் நெய் வந்து ரெகுலராக நெய் லவர் கிடையாது, பட் I love this நெய். ஏன்னா அந்த நெய்யோட அந்த டாமினேஷன் இல்லாமல் ஸோ அந்த பருப்பு பொடி சூப்பராக இருக்குது, செம்மையாக கொடுத்துருக்காங்க. ம் இது கூட வந்து ப்ரான் சாப்பிட்டா நல்லா இருக்கும். நான் ப்ரான் பாருங்கள், இது கூட இவங்க வந்து ஃப்ரீயாகவே கொடுக்குற ப்ரான் இது. ஸோ இந்த சைஸில் இருக்குது. ஸோ ப்ரான் தொக்கு வந்து இதில் போடலாம். போட்டு அதை பிசைஞ்சு பருப்பு பொடியோட ப்ரான் சாப்பிடலாம். அந்த பருப்பு பொடி அப்படியே ஓவர்டேக் பண்ணிட்டு போகுது அந்த ப்ரான் அண்ட் கிரேவி. இந்த காரம், அதில் ஜீரகம் போட்டிருக்காங்க போல இருக்கு. சூப்பராக தூக்கி கொடுக்குது அந்த ஜீரகம். ரொம்ப அதிகம்லாம் இல்லாமல் இந்த கரம் மசாலா மாதிரி ஒரு மசாலாலாம் போட்டு சூப்பராக பண்ணியிருக்காங்க. I love that actually. ம் அந்த மூளை அவர் சொல்லியிருந்தாரு ஸ்மெல்லாம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. ஸோ அந்த மூளை அதனால அதுக்காகவே அப்படியே சாப்பிட போகிறேன். இதில் பச்சை மிளகா பாருங்க, அப்படியே தெரியுதா? கீழே விழுந்துச்சுன்னு நினைக்கிறேன். பச்சை மிளகா அந்த பெப்பர்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே போகுமா? ஸ்மெல்லு சுத்தமாக தெரிலங்க, அந்த கவுச்சி ஸ்மெல் வரல, பெப்பர் தெரியுது. சூப்பராக அப்படியே மெல்ட் ஆகுது. அண்ட் அந்த ஆனியனை வந்து நல்லா கருக்கி இருக்காங்க போல இருக்கு. அதோட ஃப்ளேவர் சூப்பராக இருக்கு. வாவ், நல்லா இருக்கு மட்டனு. ஐ மீன் மட்டன் மூளை. நெக்ஸ்ட் மட்டன் வந்து தொக்கு, இது கூட பிசைஞ்சு கறி எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வெந்து சூப்பராக இருக்கு. அப்படியே வருது பாருங்க அந்த கொழுப்போட. ஸோ அந்த கொழுப்பு அப்படியே வச்சு அப்படியே சாப்பிட்றோம். டவுன் சவுத்தில் இருக்கும்ல அந்த ஸ்டைலில் கொடுத்துருக்கோம். அந்த மசாலா ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. இது ஒரு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் கிரேவியாக இருக்குது. அந்த மசாலா எனக்கு பிடிச்சிருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது. வாவ், மட்டன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. மட்டன் செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ம் பாருங்க, சீவ் பண்ணும்போது ரொம்ப இது இல்லை. I love that mutton actually. ம் ஸோ இன்னும் இருக்க பாக்கி இருக்கிற ரைஸில் வந்து மட்டன் போட்டி. ஸோ அதை போடுறோம். இது சிக்கனுங்க, போட்டி இல்லைங்க, சிக்கனுங்க இது. நெக்ஸ்ட் சிக்கன் தொக்கு சாப்பிடுவோம்.
ஓகே, நல்லா இருக்கும். But mutton super. அந்த மட்டன் மூலையிலையும் பார்த்தீங்கன்னா அந்த நான் சொன்ன மாதிரி தான் அந்த ஆனியன்லாம் நல்லா வந்து குக் பண்ணி நல்லா அந்த கருகிற மாதிரி எட்ஜில் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுக்கப்புறம் இது கூட வந்து இந்த மஞ்சள் இருக்கு இல்லையா, இது பாருங்க, இதில் வந்து முட்டைலாம் கொடுத்துருக்காங்க. முட்டை போட்டு மஞ்சள் இவங்களோட சிக்கன் பச்சை மிளகா வச்சு சாப்பிட்டு தான் ஆகணும் போல இருக்குது. ஸோ ட்ரை பண்ணும், மேலே இருக்கவன் பார்த்துப்பான். ம் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இது மேலே அந்த மிளகா பத்தாது, நீங்க என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா, காஞ்ச மிளகா வேற போட்டிருக்காங்க. சாப்பிட்றவன் என்ன ஆகுறது? ஆனால் இதில் மேட்ரு என்னன்னா, அந்த பச்சை மிளகாவோட மூஞ்ச பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க பாருங்க, இதில் எனக்கு தெரிஞ்ச காரமே இருக்காதுன்னு நினைக்கிறேன். நல்லா வந்து டீப் குக் பண்ணி நல்லா பண்ணிருக்கேன். இந்த மாதிரி வதக்கும் போது காரம் தெரியாது. அதனால சாப்பிட்றவனுக்கு ஒன்றும் ஆகாது, ஒன்றும் ஆகக்கூடாது. நான் சாப்பிட்றேன் ஏன்னா ம் ஃபைன். பச்சை மிளகாவோட அவ்வளோ காட் தெரில, நல்லா இருக்கு. நான் சாப்பிட்டேன் பாருங்க. ம் இதெல்லாம் வச்சுட்டு இவங்க கூட்டு பொரியலோட கூட வச்சிருக்காங்க. மனுஷனால சாப்பிட முடியுமா நீங்க சொல்லுங்க? நான்வெஜ்ல வரா இருந்தா இதெல்லாம் வச்சு நடுவில் வந்து இந்த பொரியல், ஒரு உருளைக்கிழங்கு பொரியல், கீரை கூட்டு வச்சிருக்காங்க. இதெல்லாம் சாப்பிட்டு அது சாப்பிட்டா அது நல்லாவே இருந்தாலும் நமக்கு நல்லா இருக்காது. ஆனால் இதெல்லாம் உள்ள இறங்குது இல்லை, எப்படி இருக்கும்?
சார் என்ன இது அதே சாப்பிட்ருக்கீங்க?
ஆ சொல்லுங்க.
அந்த பொடியோட அதை ட்ரை பண்ணீங்களா?
ஆமா, அதான் ட்ரை பண்ணிட்டேன், எல்லாமே எல்லாமே ட்ரை பண்ணிட்டேன்.
அந்த கிரேவி சொன்ன அந்த ஃபைவ் கிரேவிஸ் ட்ரை பண்ண நீங்க.
இது இல்லாம இன்னொரு கிரேவி இருக்கா?
ஆமா, அது கொஞ்சம் தர ஏன்னா இது வந்து ஸ்டார்டர்ஸ் தான்.
அது இது இல்லையா பை? அது
ஸோ ஃபுல்லாக Five fifty வேற ஹெட்.
இது எவ்வளோ ஆக்சுவலி இந்த மீல் எவ்வளோ? Five fifty. ஆ ஓகே, அப்போ எடுத்துருவாங்க போங்க, சாப்பிடலாம். ஏன்னா ஓகே ஓகே, இது இல்லாமல் இன்னும் கிரேவி இருக்காம்.
ஆமா, ஃபைவ் டிஃப்ரெண்ட் ஆஃப் கிரேவிஸ் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமாக ரைஸ் போட்டு ட்ரை பண்ணுங்க ப்ளீஸ்.
ரேட்டும் நான் கேட்டு சொல்கிறேன். இதில் இதில் காஸ்ட் வந்து ஃபைவ் ஃபிஃப்டி ருபீஸு. இப்போ வந்து மட்டன், சிக்கனு, வேறு என்ன இருக்கு?
ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு. நல்லா சாப்பிடலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த டிஷ்ஷஸ்லாம் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சூப்பராக இருக்குது. இப்போ இதான் போட்டியா?
இது குடல் குழம்பாமா.
குடல் குழம்பு. ம் போதும் சார். இதில் பருப்புலாம் போட்டிருக்காங்கப்பா. எங்கள் வீட்டில் இப்படி தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் வந்து பருப்புலாம் போட்டு செய்வாங்க. ஆனால் அப்படியே இந்த கேப்பில் ஒன்று விடுங்க.
இது வந்து மட்டன் பால் கறி.
ஆ பால் கறி. ம் இந்த குருமா மாதிரி இருக்குது இது பார்க்குறதுக்கு.
அதே தான் அதே தான்.
அதே தான். ஆ போதும் போதும், இது போதும். நெக்ஸ்ட் வந்து என்ன இருக்குது? இன்னும் மீன்.
சிக்கன் கிரேவி இருக்கு, ஃபிஷ் கிரேவி இருக்கு.
வயிறில் இடம் இல்லையே.
கொஞ்சம் கொஞ்சமா இதுதான் அதுதான் அதுதான் ரைஸ் வந்து நமக்கு வந்து அன்லிமிட்டட் வச்சிருக்கு.
ஆ
எல்லாம் ட்ரை பண்ண சொல்லிட்டு சூடாக கொடுப்போம் ரைஸ் வந்து. ரைஸ் சூடாக இருக்கா உங்களுக்கு?
ஓகே, ஆமாம் ஆமாம், சூடாக தான் இருக்குது, சூடாக இருக்குது.
சூடு தான், அதுதான் ப்ளீஸ்.
இதெல்லாம் வரும்போது பெரிய வயிறோட வாங்க தயவு செஞ்சு இங்கே வந்தீங்கன்னா. ஏன்னா வந்து டேஸ்டியாக இருக்குது, அன்லிமிட்டடாக கொடுக்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு போட்டி குழம்பு நான் சொன்ன மாதிரி வந்து இந்த போட்டி குழம்புல வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம்ஸ் வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பருப்புலாம் போடுவாங்க. மேபி எல்லார் வீட்லையும் போடுவாங்களா இருக்கும். லாஸ்ட் நான் சாப்பிட்ட ஒரு ஹோட்டலில் வந்து அதெல்லாம் போடல. போட்டி போலாமா? நல்லா இருக்கு. இதில் பெப்பர் போட்டிருக்காங்க மெயினாக. ஏன்னா ஃபர்ஸ்ட் பைட்லேயே எனக்கு பெப்பர் வந்துச்சு. அந்த அந்த பருப்பு சொன்னேன், கடலப்பருப்பு, அது சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. இது கூட அண்ட் அந்த மட்டன் போட்டி வந்து நல்லா குக் இருக்கும். சியூ பண்ணும்போது நல்லா சாஃப்டாக சியூ ஆகுது. லப்பர் மாதிரி சவுச்சோன்னு இல்லாமல் சூப்பராக சியூ ஆகுதுங்க. அந்த கிரேவியோட மசாலா ஃப்ளேவர்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் ரெகுலர் ஈட்டர் கிடையாது, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான். இதெல்லாம் அவ்வளோவா சாப்பிட மாட்டேன்னா, பட் ஸ்டில் வந்து அந்த கவுச்சி ஸ்மெல்லாம் சம்டைம்ஸ் அடிக்கும். அதெல்லாம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. மட்டன் ஸ்டூ ஸ்டூ ஓகே வரல வாயில. ஸோ மட்டனை வந்து இங்கே பாருங்க, மட்டன் பீஸோடய கொடுக்குறாங்க. நல்லா ஃப்ரெஷ்ஷான மட்டனு, மட்டன் ஸ்டூ சாப்பிடுவோம்.
சேம் லைக் மட்டன் குருமா, ரொம்ப அப்படியே மைல்டாக இருக்கு. அந்த பால் ஃப்ளேவர், அந்த மட்டனோட அந்த தேங்காய் அரைச்சி போட்டேன், அந்த தேங்காய் பால் ஃப்ளேவரு இவ்வளோ காரமாக சாப்பிட்டது சாப்பிடும்போது ரொம்ப அப்படியே வந்து எதமாக இருக்குது நாக்குக்கு, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. மெயினாக வந்து அம்ப்ரல்லா சிக்கன் மறந்துட்டோம், அது ரொம்ப நேரமாக உட்காந்துட்டு இருக்கு. அதை எடுப்போமா? அங்கே பாருங்க, அட அட அட, இது முட்டையோடு அப்படியே கடிச்சு சாப்பிட்டாதான் இதுக்கு மரியாதை. ஸோ முட்டையை வச்சு கடிப்போமா? ம் மசாலா மசாலா சூப்பராக இருக்குங்க. அந்த சிக்கன் இருக்குல்ல, அதில் ஒரு கூட்டுட்டு ஏதோ பண்ணியிருக்காங்க, இது சூப்பராக இருக்குங்க. இது இந்த முட்டையோட வச்சு சாப்பிடும்போது ஏதோ நினச்சேன், இது எப்படி நல்லா கிறிஸ்பி எக் மாதிரி இருக்கு பாருங்க, கரக்கு முறக்குன்னு சவுண்ட் வருது. ஸோ சூப்பராக இருக்கு. இதில் பெப்பரும் போட்டிருக்காங்க அந்த முட்டையில். ம் இது மஸ்ட் ரெக்கமெண்ட். வந்தீங்கன்னா அம்ப்ரல்லா சிக்கன் வாங்கி சாப்பிடலாம், சூப்பராக இருக்கு. ம் ஆனால் இப்போ பேலன்ஸ் குழம்பு வந்து இதுலேயே சாப்பிட்றணும், அந்த மாதிரி பிளான் பண்ணி கொடுங்க மக்களே.
இதிலே சாப்பிடணும்.
முடியல மக்களே, மட்டன் எலும்பு குழம்பு இருக்கான். I think for this cost it's very very worth. Five ஃபிஃப்டிக்கு போடுங்கண்ணா மட்டன் எலும்பு குழம்பு.
மட்டன் எலும்பு போன்.
ஓகேண்ணா, மட்டன் எலும்பு கொடுத்துறாங்க. மட்டன் எலும்பு குழம்புன்னு மட்டன் எலும்பு கொடுத்துறாங்க. இதுவும் எலும்பு குழம்பு, எங்கள் வீட்டில் வைக்கிற எலும்பு குழம்பு மாதிரி தான் இருக்குது. கட்டா சால்னா அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் ஊற்றி எலும்பு குழம்பு வைப்பாங்க. இந்த பக்ரீத் முடிஞ்சிச்சுன்னு வச்சுங்களேன், நிறைய முஸ்லீம் வீட்டில் இந்த கொடுமைலாம் நடக்கும். அந்த எலும்பு வச்சே ஓட்டுவாங்க. பட் கொஞ்சம் ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். மாங்காய்லாம் போடுவாங்க, இதில் மாங்காய்லாம் இல்லை. இது என்னன்னா சிக்கன் எலும்பு குழம்பா சிக்கன் குழம்பா?
சிக்கன் சிக்கன் வாங்க.
இது சிக்கன் குழம்பு, அது சிக்கன் குழம்பு.
சாப்பாடு எப்படி இருக்கு அதை கேட்க மாட்டேன்.
நீங்கள் குழம்பை பற்றின்னு இருக்கீங்க, லைனாக ஒரு ஒருத்தராக வந்துனே இருக்குனாங்க. நான் முடிக்கலான்னு பார்க்குறேன், அடுத்த குழம்பு இருக்கிறேன்.
இல்லை இல்லை ஒன்று இருக்கு ஆக்சுவலி, ஒன்று இருக்கு, ஸ்வீட் கொடுப்போம்.
அடிஷ்னலாக ஏதாவது சிக்கன் குழம்பு போட்டிருக்காரு, அது வேறையா?
சூப்பர். அதாவது everyday different sweets. Thursday இன்னைக்கு கேரட் ஹல்வா.
ஆ கரெக்டா. இப்போ எனக்கு ஒரு டவுட்டு, இப்போ நான் வந்தேன் சாப்பிட்றேன், சாப்பிட முடியலன்னா பார்சல் எடுத்துன்னு போயிடலாமா?
வாசல் கிடையாது, அது எங்க கிடையாது. ஆக்சுவலா meals is to meals is to dine here, enjoy.
இல்லை sir. ஆமாம், ரொம்ப இந்த ஹோட்டல் வந்து பார்த்தீங்கன்னா லிமிட்டடாக சாப்பிட்றவங்களாம் வராதிங்க தயவு செஞ்சு.
அதுதான்.
அடிச்சு பொழந்து கட்டுறவங்க மட்டும் வாங்க.
ஆமா ஆமா நல்லா நல்லா சாப்பிடணும், நல்லா சாப்பிடணும்.
ஏன்னா ஆமாம்
எங்களோட இல்ல இல்ல அதாவது நீங்க வீட்டுல சாப்பிடுவீங்களே அந்த மாதிரி தான் இங்க எல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆமாம்
அதனால தான் கிரேவி.
அந்த மாதிரி தான் இருக்கு.
ரெண்டாவது விஷயம் என்னன்னா, நீங்க அந்த மீட்டு, அந்த சிக்கனு, அப்புறம் அந்த சீ ஃபுட்லாம் இருக்கு இல்லையா, எவ்ரிடே ஃப்ரெஷ்.
ம் சொல்லிட்டேன், ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
அதான் அதான்
சாப்பிடும்போதே தெரியுது. இல்லை ஆக்சுவலி நான் சாப்பிடும்போது எனக்கு ஃபீல் ஆகுது ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மீட், அதான் சொல்லிட்டேன் வியூவர்ஸ் கிட்ட.
அங்கதான் வருது, அங்கதான் வருது மெயினா.
ஆமாம், ஓகே ஓகே,
ரெண்டாவது, we don't store anything in the fridge. லாஸ்ட்ல அதை மிஸ் பண்ணாதீங்க ஸ்வீட்.
வெயிட் பண்ணுறோம். ரொம்ப ஹைப் கொடுக்குறாப்புல, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
யா யா
இது கூட வந்து அப்படியே சாப்பிடுவோம். மட்டன் ஐ மீன் சிக்கன் குழம்பு பேரே மறந்து போயிடுது. இது சூப்பராக இருக்குப்பா. இது போங்கப்பா, டவுன் சவுத் ஸ்டைலில் இருக்குது. இன்னும் கொஞ்சம் மிளகா மிளகா மட்டும் அரைச்சி போட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, வேற மாதிரி. இதெல்லாம் இதெல்லாம் சாப்பிட்றது யாரை கூட்டு தெரியுமா? என் கூட வீடியோ போடுறாரு பார்த்தியா, நியாமத்துல்லா கான். அவரை மாதிரி மனுஷங்க வந்து நீங்கள் சாப்பிட வேண்டிய இடம் இதெல்லாம். புள்ள பூச்சிங்கெல்லாம் வராதிங்க இந்த ஹோட்டலுக்கு.
உங்கள் போர்டே மாட்டலாம் போல இருக்கு, லைட் ஈட்டர்ஸ் not allowed, கம்மியாக சாப்பிட்றவங்க வராதிங்க போகல அப்படின்னு. அந்த மாதிரி போடணும் போல இருக்கு. சாப்பிடுங்க, நல்லா கவனிக்கிறாங்க. சாப்பாடு காலியானே வந்து நின்னுறாங்க, சாப்பாடு போட்டுக்கன்னு. நமக்கு மட்டும் இல்லை, நம்ம சைடில் சாப்பிட்ற எல்லா அண்ணனுங்களுக்கும் அதே தான் வர்றாங்க. காலி ஆயிடுச்சுன்னா கூட பக்கத்துலேயே ஒரு ஆள் நிற்கிறாங்க. ஸோ இவங்களோட சர்வீஸ் சூப்பராக இருக்குது. ஸோ ஷரீஃப் சார் வந்து அவரே சர்வ் பண்ணுறாரு நமக்கு. ஆ ஸ்மெல் வருது. மாங்காய் போட்டிருக்கீங்களா?
வாங்க.
மாங்காய் இல்லையா? ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குது. போதும் போதும் சார். சார் நீங்கள் ரொம்ப கொடுமை பத்துறீங்க சார். என்ன போதும் சார்.
என்ன சார்
இருந்தால் நம்ம யூடியூபர்ஸ் தான் இருந்தாலும் ஓரளவுக்கு தானே சாப்பிட முடியும். இவர் ரொம்ப கொடுமை பத்துறாரு, நோட் பண்ணிக்கங்க இவரை நல்லா. அப்போலோ ஏசியில் வந்து அவர் எப்பயோ வச்சாரு, ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பாரு. ஏசியில் நமுத்திருச்சு. அப்படியே போகலாம். வாவ், சூப்பராக இருக்குப்பா. இவங்க இது கூட வந்து மீனுமே கொடுக்குறாங்க. இங்கே பாருங்க, இவங்க ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருக்காங்கப்பா மீனப்பா. அப்படியே உடையுதுப்பா. இது மேபி ஐலா மீனாக இருக்கலாம், சங்கரா மீனாக இருக்கலாம். ஸோ அந்த மீன் அப்படியே சாப்பிடுமா ஃப்ரெஷ்ஷாக. சூப்பர்ப்பா, ஃப்ளேவர் சூப்பராக இருக்குங்க. மீன் குழம்பு அடாடாடா. மீன் குழம்பு சாப்பிட்டேன்னா அவ்வளோதான்ல?
ரசம், மோர், தயிர். ஆமாம்,
எடுத்துருவாங்களா? கம்மன் மூணுமே எடுத்துட்டு வந்துங்களா? என்னண்ணா சூப் மாதிரி இருக்கு.
ரசம் அருமையாக இருக்குது சார்.
ஓகே, மதுரை ஸ்டைலா ரசம்.
ஆ ஆ
நீங்க வராதீங்க இங்க. அடுத்து ரசம். அவர் அடிஷ்னலாக வேற ஒரு ஐட்டம் இருக்குன்னு எடுத்துட்டு வருவாரு. அதையும் போயிட்டு சொல்ல சொல்லி வாய முடியல ரசத்தை விட அப்படின்னு இன்னொரு ஐட்டம் எடுத்துட்டு வராரு பாருங்க. ஃப்ரெஷ்ஷாக அப்புறம் எடுத்துட்டு வரோம்.
அப்பளத்தை எடுங்க, அப்பளம் போடுங்க, நொறுங்க அதை.
முடிக்கலாமா?
அந்த சவுண்ட் வரும். அதுதான் அதுதான்
வந்துச்சு சார். ஓகேவா? ஏய், இவர் நல்லா சொல்லி கொடுக்குறாருப்பா எப்படி சாப்பிடணும்னு. நம்மளை விட சூப்பராக சொல்லி கொடுக்குறாரு.
சாப்பிடணும் இல்லை, நீங்க எப்படி சாப்பிடணும் தெரியும் உங்களுக்கு, எவ்வளவு சாப்பிடணும்.
ஆமா, இதான் நீங்க சொல்லுங்க. அதையும் நீங்க தான் டிசைட் பண்றீங்க. போலாம். ம் ம் அட்டகாசமா இருக்குது. காரமான ஒரு ரசம். அந்த அப்பளத்துக்கு கூட உண்மையாகவே சூப்பராக இருக்குங்க ரசம். இந்த ஹோட்டலுக்கு வந்தீங்கன்னா அவர் சொன்ன ஸ்டைலே இந்த ரசத்தை வாங்கி இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கு.
ஓகே தானே நீங்க?
லைட்டாக போதையா இருக்கு சார் சாப்பிட்டு.
நான் என்ன சொல்லுவேன்னா, பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சீக்கிரம் சாப்பிடுங்க, இல்ல பிரேக்ஃபாஸ்ட்டை ஸ்கிப் பண்றீங்க, இங்க வந்து லஞ்ச் சாப்பிடலாம், நான் திருப்தியா சாப்பிடலாம்.
இல்லை, அவர் சும்மா சொல்றாருங்க, இங்கெல்லாம் வரணும் ரெண்டு நாள் முன்னாடி சாப்பிடாம வாங்க, அவ்வளோ இருக்கு.
ஐயோ இது நானே நானே பரவாயில்ல பாருங்க,
சா அட்லீஸ்ட் ஒரு நாள் முன்னாடி சாப்பிடாம வாங்க. கொஞ்சம் கிட்ட காமிங்களேன், அதோ பாருங்களேன்.
கொஞ்சமா சாப்பிடுவாங்க.
இவ்வளோ குழம்பு சாப்பிட்டேன்ல, இதுவே நான் இன்னும் முடிக்கல. நீங்க இவர் ஸ்டார்டர்ஸ்னு ஒன்று கொடுத்தாரு, அதுவே என்னால் முடிக்கல இன்னும். ஏன்னா அவ்வளோ ஐட்டம் இருக்கு. நீங்க சாப்பிடாம வரணும். அவர் அவர் கழிச்சிருங்க, ரெண்டு நாள் முன்னாடி சாப்பிடாதீங்க சரியா? அப்போதான் வந்து அது கரெக்டாக இருக்கும். மோர் கொடுத்துருக்காங்க, இன்னும் ஸ்வீட் இருக்கு, இன்னும் மூணே ஐட்டம் தான் இதோட சேர்த்து. ஆனால் கொஞ்சமாக போடுங்கண்ணா. இங்கே வந்து நிறைய வந்து இந்த ஆஃபீஸ் போகிறவங்க, ஸோ லைக் வந்து ஒரு சூப்பரான ஒரு ஃபுட்டு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க ஒன்ஸ் ஆச்சு ட்ரை பண்ணணும். இங்கே வந்து ஒன்ஸ் ஆச்சு ட்ரை பண்ணுங்க. கர்ட் ரைஸ் ஃப்ரெஷ்ஷான தயிர், ஃப்ரெஷ்ஷான தயிர். மோரை அப்படியே குச்சிரும். ம் மோரில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலலாம் போட்டு சூப்பராக இருக்குங்க. நம்மளெல்லாம் பாருங்களேன், தனியாக சூப்பராக இருக்குது. அதுக்கு கேரட் அல்வா, கேரட் அல்வா முந்திரி எல்லாம் போட்டு கொடுத்துருக்காங்க. Let's have carrot halwa.
ம் வாவ், சூப்பராக இருக்குங்க. இன்னும் கொஞ்சம் கூட கேட்டு சாப்பிடலாம். மைல்டான ஸ்வீட்டு, ரொம்ப ஸ்வீட் இல்லாமல் மைல்டாக போட்டு சூப்பராக கொடுத்துருக்காங்க, நல்லா இருக்கு. ஸோ ஆக்சுவலி நம்ம பிளான் பண்ணதை வெளியே போய் உங்களுக்குலாம் சொல்லலான்னு. இதுக்கு மேலே நான் ஏஞ்சி போகிறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகும். அதனால் நான் என்ன பண்ணுறேன், இங்கே முடிச்சிடறேன். ஸோ இந்த ஃபுட்டோட ப்ரைஸ் லிஸ்ட்டு அண்ட் நான் சாப்பிட்ட ப்ரைஸு, அதர் சைடிஷோட ப்ரைஸ் எல்லாமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். இந்த ரெஸ்டாரண்ட் வந்து ஃபேமிலி ஓரியன்டாக இருக்கட்டும், ஒர்க் பண்ணுறவங்களா இருக்கட்டும், எனக்கு தெரிஞ்சு one of the best restaurant in Chennai Poes கார்டனில். ஸோ நீங்கள் வந்து சாப்பிடலாம். அண்ட் வந்து இந்த வீடியோ பிடிச்சிருந்து வச்சுங்களேன், நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே போகிற போகல சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க, மறந்துடாதீங்க, சரிங்களா? நான் சீக்கிரமாக இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். Okay, until then, tata, bye bye.